அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை முப்பதாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் முன்னூற்றி எண்பத்தி எட்டு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். தெளிவுரை: முறையான நீதி வழங்கி குடிமக்களை காப்பாற்றும் அரசன் மக்களுக்கு தலைவன் என்று தனியே கருதி மதிக்கப்படுவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பொதுப்பணியில் ஆர்வம் ஏற்படும். உங்களுக்கு உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். உங்களின் ஆளுமை பண்பு கூட இன்று அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். சிலர் பயணங்களும் சென்று வருவீர்கள் என்று. எந்த சூழலுடனும் ஒன்றி போவீர்கள் என்று. இன்று உங்கள் குடும்பங்களில் குழந்தை பிறப்பு தாமதம் குறித்த பிரச்சனைகள் பேசுவீர்கள். சிலருக்கு உங்கள் குழந்தைகள் பற்றிய கவலை இருந்து கொண்டே இருக்கும் நாள் முழுவதும். பலவிதமான நம்பிக்கை துரோகங்களை கூட தாண்டித்தான் வந்தாக வேண்டும் இன்றைய கோச்சாரம். குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. மிகவும் கவனம் வேண்டும். பெண்கள் உங்கள் கணவரோடு நீங்கள் சொல்ல வருவதை அவரிடம் புரிய வைக்க முடியாமல் வாக்குவாதம் தான் முடிவாக இருக்கும். தவிர்ப்பது நலம். காதலில் கூட கவனம் வேண்டும். உங்களின் அதிக பேச்சுவார்த்தை சண்டையில் முடிந்து உங்கள் நம்பர் பிளாக் செய்யப்படும். உங்கள் அப்பா பத்திரப்படுத்தி வைத்த பொருட்களை எடுத்து எடுத்து பார்த்து வருத்தம்தான் இருந்தாலும் அதில் ஒரு பெருமையும் கொள்வீர்கள் என்று. காரணமில்லாத பயம், தேவையற்ற குழப்பம், கடன் சுமையினால் குடும்ப பிரச்சனை இப்படியாகவும் இருக்கிறது இன்றைய கோச்சாரம். வேலையில் இருக்கும் சிலர் வேலையை விட்டுவிட்டு திடீரென கல்வி கற்க முற்படுவார்கள். சில குடும்பங்களில் மனைவிக்கு வசதியாக வாழ வேண்டும் என்ற ஆசை, அதற்கு பணம் வேண்டும். அதனால் கணவர் எப்படியாவது சம்பாதிக்க சொல்லி நச்சரிக்க, அது தவறான வழியாக இருந்தாலும் பரவாயில்லை என்று இரண்டு மனத்திற்கு சொந்தக்காரர் தானே, நடப்பது நடக்கட்டும் என்று அவரும் யோசிப்பார் என்று. சிலருக்கு மனைவியோடு கருத்து வேறுபாடு தோன்றும். ஒரு சிலருக்கு சட்டப்படியாக பிரிவும் நேரலாம். பூர்வீகத்தில் உள்ள நிலத்தை விற்று அங்கேயே வேறு வீடு வாங்கும் முயற்சி கைகூடும் என்று. உங்கள் நண்பரின் மகன் வேளாண்மை படித்து அவனுக்கு விவசாயம் செய்யத்தான் ஆசை. ஜேசிபி டிராக்டர் விவசாயத்திற்காக வாங்க போக உங்களையும் அழைப்பார் உங்கள் நண்பர் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் குழந்தை பிறப்பு தாமதம் தொடர்பான சிகிச்சைகள், உஷ்ணம் தொடர்பாக வாய்ப்புண்கள், குடல் நோய்கள், முடி உதிர்தல், வாயு தொல்லைகள், வெட்டுக்காயங்கள், தோல் நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்புண்டு. இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள், கீரை, துவரை, பாகற்காய், பீட்ரூட், பச்சை பயிறு, வெந்தயம், அவரை, சேனை கிழங்கு, மொச்சை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று நீங்கள் அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம், நிர்வாக அலுவலகம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மித்ரா, அருணன், ஆதவன், ஆதித்யன், செல்வராஜ், சிவகுமார், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், உதயகுமார், கதிர்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை, வெள்ளை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் அனைத்துமே புழக்கத்தில் இருக்கும். இன்று அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.